இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது சிம்மராசிக்காரங்க பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா, நல்ல ஏற்றத்தை கொண்டு வரப்போகுது. இதுவரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் புலப்பட போகுது. எந்தெந்த பிரச்சனை நாம் தவறு செய்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இதுவரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்கள் எதில் எதில் நாம் தவறான விஷயங்களை எடுத்துக்கணும். இந்த ராகு கேது பயிற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அது மறுமாதமே நடப்பதால் இந்த ராகு கேது வந்து இடம்பெயரக்கூடிய காலம் வருது. இந்த நேரத்தில் இவங்க மாற்றங்கள் தரக்கூடிய அமைப்பாகவும், இதுவரைக்கும் மீனத்தில் இருந்தார் ராகு பகவான், அவர் இடம்பெயர்ந்து கும்பத்துக்கு இடம்பெயர்வதும், இதுவரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் நம்ம ராசிக்கு சுயராசி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ராசி கட்டத்துக்கே வருவதாலையும் நிறைய மாற்றங்களை தரக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரங்க அனுபவிக்க போகிறாங்க. இந்த பிஸ்னஸ் புதுசாக பண்ணலாமா, நாம் எடுத்து பெருசாக செய்யலாமா அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாகும். இவங்களுக்கு அந்த தரைமற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை வந்து எடுத்து காட்டக்கூடிய காலமாக வரும். பரவாயில்லை, குரு பகவான் பதினொன்றில் வருவதால் ஓரளவுக்கு அதை மெயின்டைன் பண்ணிடுவீங்க. சனியோட பார்வையும் குருவோட பார்வையும் சேர்ந்து வருவதால் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுப்பதால் குழந்தை பேறு கிட்டக்கூடிய காலம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கல்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்கு என்னென்ன நடக்க போகுது, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சிச்சு, நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்க போகுது. முதல் பாதம் என்று சொல்லக்கூடிய மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களுக்கும், அடுத்ததாக வரக்கூடிய பூரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களுக்கும், ஒரு பாதம் உடைய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கும். ஏன்னா சிம்மராசியில் இந்த ஒம்பது பாதம் உடையவர்கள் அனைவருக்கும் அந்த காலம் என்று சொல்லக்கூடிய கிரகம் என்று சொல்கிற மாதிரி ஒன்றரை ஆண்டுகள், இரண்டரை ஆண்டுகள், ஓர் ஆண்டுகள் என்று சொல்கிற மாதிரி பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சியில் தான் இந்த ஆண்டுடைய பெயர்ச்சியே நம்மளுக்கு இருக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது சிம்மராசிக்காரங்க பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா, நல்ல ஏற்றத்தை கொண்டு வரப்போகுது. இதுவரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் புலப்பட போகுது. எந்தெந்த பிரச்சனை நாம் தவறு செய்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இதுவரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்கள் எதில் எதில் நாம் தவறான விஷயங்களை எடுத்துக்கணும், அந்த தவறான விஷயங்கள் எப்படி மாறும்னா குரு பகவானுடைய தன்மையால். இதுவரைக்கும் ரிஷபராசியில் வீட்டிருந்த குரு பகவான் நம்மளுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு இடம் பெற போகிறார். மெயினான விஷயம் முதல்ல சனி பெயர்ச்சி, ரெண்டாவது ராகுகேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி.
நல்லதை முதல்ல சொல்லி ஆரம்பிக்கணும். ஏன்னா குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு மார்ச்சுக்கு அப்புறம் நம்மளுக்கு எல்லாமே மாற்றம் தரப்போகுது ஐயா. சனி பெயர்ச்சி இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தில் இருந்து ஏழாம் இடத்துல இருந்தார். கணவன் மனைவி கருத்து வேறுபாடெல்லாம் இருந்திருக்கும், பார்ட்னர்ஷிப்பில் தொந்தரவு வந்திருக்கும், கடன் பிரச்சனை அதிகரிச்சிருக்கும், நோய் நொடிகளுக்கு கொடுத்துருப்பாரு, தேவையில்லாத மன உளைச்சல், வேலை சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கட் பண்ணியிருக்கும். அதிலிருந்து மாறுதல் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துக்கு செல்றாரு. இருந்தாலும் சந்தனை தரக்கூடிய, அதாவது சொந்த தொழில் செஞ்சிருக்கிறவங்க அனைவருக்கும் பாதிப்பு தரக்கூடிய விஷயமா இருந்தாலும் அடிமை தொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தந்துருளும். ஏனென்றால் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் அது மறுமாதமே நடப்பதால் இந்த ராகு கேது வந்து இடம்பெயரக்கூடிய காலம் வருது. இந்த நேரத்தில் இவங்க மாற்றங்கள் தரக்கூடிய அமைப்பாகவும், இதுவரைக்கும் மீனத்தில் இருந்தார் ராகு பகவான், அவர் இடம்பெயர்ந்து கும்பத்துக்கு இடம்பெயர்வதும், இதுவரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் நம்ம ராசிக்கு சுயராசி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ராசி கட்டத்துக்கே வருவதாலையும் நிறைய மாற்றங்களை தரக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரங்க அனுபவிக்க போகிறாங்க. அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து வந்தார், தொழிலில் பயங்கரமான பிரேக்கப் கொடுத்திருந்தார். அந்த குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு செல்வதாலையும் பெரிய யோகத்தை அனுபவிக்கிறது யாரானா இனிமேல் சிம்மராசிக்காரங்க தான். ஓரளவுக்கு எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறளவு எல்லா ஓரளவுக்கு ஓரளவே சமாளித்து வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் சொந்த வேலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது யாரானா மகம் நட்சத்திரக்காரர்கள். வேலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் வெளியூர் அமைப்பு, அதாவது எப்படி சொல்கிறதுனா நாம் சொந்த ஊரில் இருந்தால் அதுக்காக வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பினை தரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரப்போகுது சுவாமி. எதுவுமே தவறான விஷயங்கள் இருந்தாலும் வேலை பளு அதிகரிக்கும், பிரச்சனைகள் அதாவது வரவுக்கேற்ற செலவு மகம் நட்சத்திரக்காரர்கள் இருந்து கொண்டே இருக்கும் ஐயா. அப்படியே உங்களுக்கு மார்ச்சுக்கு அப்புறம் எல்லா விதமான மாற்றத்தையும் கொடுத்துரும். ஒரு மூன்று மாதங்கள் பொறுத்து கொள்ளுங்கள். தடையாக இருந்தவை அனைத்தும் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பூர நட்சத்திரக்காரர்கள், ஒரு எளிமையான வாழ்க்கை என்று சொல்கிற மாதிரி நாம் எடுத்த வைத்தென்ற அடிகள் அனைத்தும் வெற்றி இல்லாமல் போனதல்லவா. இப்போது சனி பகவானுடைய தாக்கத்தால் நாம் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிலை பார்க்குறாரு. அவர் எட்டில் அமர்ந்திருந்தாலும் சொந்த வீடு வாங்கிறதுக்கான பாக்கியம் யாரா பெற போகிறாங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரர்கள். சொந்த வீடு கடனாக இருந்தாலும் சொந்த வீடை வாங்கக்கூடிய பாக்கியம் இல்லை, இது வரைக்கும் வீடே இல்லைன்னா சொந்த வீட்டில் அமரக்கூடிய பாக்கியத்தை அந்த நட்சத்திரக்காரர்கள் பெற போகிறாங்க. கடனாக இருக்கட்டும், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய காலமாகும் இந்த காலம் இருக்கப்பெறும். அதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. ஏன்னா குரு பகவான் பதினொன்றில் வர்றதால ஒரு இரு மாதங்களுக்குள்ளே அவங்க எல்லா பயிற்சியும் நடுவதால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஈவன் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு தகுதி கொடுத்த மாதிரி குரு பகவான் பதினொன்றில் வருவது மிகவும் சாலச் சிறந்தது. அவர் பதினோராம் இடத்துக்கு வருவதால் உங்களுக்கு திரும்பவும் இவர் கொடுக்கின்ற வேலைக்கோ கடன் பிரச்சனைக்கோ நோய் பிரச்சனைக்கோ தாக்கு பிடிக்கிற அளவுக்கு குரு பகவானுடைய பார்வையால் அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய தன்மை பிறகுவது யாரான சிம்மராசிக்காரன் தான். அதுவும் பூர நட்சத்திரக்காரர்கள் மெயினான விஷயத்திலேருந்து வெளிப்படுவாங்க.
உத்தர நட்சத்திரம் ஒரு பாதம் உடையவர்கள் ஆண்டு தொடக்கத்திலே சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுத்தோம், தொந்தரவான விஷயங்கள், இந்த வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பத்திரமாக பாதுகாப்புடன் செல்ல வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். தேவையில்லாத பழக்கத்துக்கு இது உள்ள வராதிங்க. ஏன்னா இந்த நேரத்தில் துன்பம் தரக்கூடிய இடமாகவும் மனுஷனுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த அஷ்டமத்து சனி என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அஷ்டமத்து சனியை நாம் அகப்படுவதால் அதிலிருந்து விடுபடுனா இரவு நேர பயணத்தையும் தேவையில்லாத பழக்கத்தையும் நாம் விடுபடுவது பெரிய சாலச் சிறந்ததாக அமையும். உத்தர நட்சத்திரம் ஒரு மூன்று மாதங்கள் கடந்த பிறகு எல்லா விதமான மாற்றத்தையும் கொடுத்துரு போது தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் கையெழுத்து போடுவது, ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இதிலிருந்து விடுபட்டு வருவது பெரிய சாலச் சிறந்தது என்று சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் எடுத்துக்காதீங்க. மூணு பேருக்கு சேர்த்தே சொல்கிறேன். இந்த ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் என்னுடைய சின்ன ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். இந்த நேரம் அஷ்டமத்து சனியில் தேவையில்லாத முதலீடு என்று சொல்கிற மாதிரி ஆசையை தூண்டக்கூடிய காலம் வரும். இந்த நேரத்தில் இந்த பிஸ்னஸ் புதுசாக பண்ணலாமா, நாம் எடுத்து பெருசாக செய்யலாமா அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாகும். இவங்களுக்கு அந்த தரைமற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை வந்து எடுத்து காட்டக்கூடிய காலமாக வரும். பரவாயில்லை, குரு பகவான் பதினொன்றில் வருவதால் ஓரளவுக்கு அதை மெயின்டைன் பண்ணிடுவீங்க. சனியோட பார்வையும் குருவோட பார்வையும் சேர்ந்து வருவதால் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுப்பதால் குழந்தை பேறு கிட்டக்கூடிய காலம், திருமண தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு கேது தோஷம் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த நாகதோஷம், செவ்வாய் தோஷம், இந்த தோஷம் எல்லாம் விலகக்கூடிய காலமாக சிம்மராசிக்கு இருக்கும் போது திருமண பாக்கியமும் கெட்டப்போது. காதல் திருமணம் என்று சொல்கிறோம் இல்லை, காதல் திருமணம் கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். அருமையாக இருக்குது ஐயா, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தைரியமாக நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு போய்கினே இருக்கலாம். தைரியம், தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடின உழைப்பு, அதுக்கேற்ற பலாபலன், அதுக்கேற்ற நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நிரந்தரமான வீடு வாங்கக்கூடிய, கடனாக இருந்தாலும் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க இந்த சிம்மராசிக்காரங்க. ஜென்ரலில் எல்லாருக்கும் மூணு ராசிக்குமே சொல்கிறேன். ஏன்னா இந்த நேரத்தில் விலவும் வரும், செலவும் வரும். இந்த நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு தன்மைக்கு நம்மக்கிட்ட சக்தி இருக்கும். பயப்படவே தேவையில்லை. தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது இந்த கையை அடுத்தவருக்கு கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது, இதெல்லாம் நிறுத்தி கொள்ளுங்கள். வேறு எந்த விஷயத்துலையும் உங்களுக்கு தகராறு வர்றதுக்கு வாய்ப்பில்லை சாமி. தேவையில்லாத த அதாவது எப்படி சொல்கிறதுன்னா தவறான விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்காமல் இருப்பது இந்த நேரத்தில் ரொம்ப நல்லதையா. அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுங்க, நல்ல முன்னேற்றத்தை காணலாம். பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம் என்று சொன்னால் இது மிகையாகாது. கடினமான உழைப்பு கிடக்கூடிய காலமாக இருக்கும் சுவாமி. வேலையில் இது வரைக்கும் டஃப்பே கொடுக்கலன்னா இந்த நேரத்தில் டஃப் கொடுக்கக்கூடிய காலம் வரும். கடன் பிரச்சனைலாம் தலை தூக்கி கொண்டிருக்கும். நம்மளை கடன் கொடுக்கறதுக்காக ப்ரெஸ் பண்ணுவாங்க. அதிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலமாக ஓரிரு மாதங்கள் கழித்து எல்லா விதமான வருமானம் வரும். அதையும் நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய காலம்தான். பயப்படவே தேவையில்லை. சிம்மராசிக்காரங்க அஷ்டமத்து சனியை கண்டு பயப்படணும்னு அவசியமே இல்லை. தைரியம், தன்னம்பிக்கையோடு வாழலாம். எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறதான் போகிறீங்க ஐயா. நல்ல ஒரு நிகழ்வு நம்ம வாழ்வில் நடக்க போகுதுன்னா இது இந்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைக்கும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். தந்தையார் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். வேறு எந்த விஷயத்திலும் பிரச்சனை கிடையாது சுவாமி. தந்தையாரோ தாயாரோ அவருடைய உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொண்டால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது சுவாமி. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.